அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஈசன் மண்ணில் வந்து பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்குள்ளையும் ஈசனின் நடனத்தை நடராஜராய் ஆடக்கூடிய ஒரு நாள் மகா சிவராத்திரி. முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்து விதமான யோக நாளுடன் சேர்ந்து வரக்கூடிய மகா சிவராத்திரி இந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி வர இருக்கிறது. இந்த நாளை யார் ஒருவர் பயன்படுத்திக் கொள்கின்றார்களோ அவர்கள் வாழ்வில் எப்பேற்பட்ட துன்பங்களும் தொல்லைகளும் சிக்கல்களும் இருந்தாலும் தீர்ந்து சகல செல்வங்களையும் அடைய முடியும். என்ன அந்த ஐந்து சூட்சமமான யோகங்கள், அந்த நாளில் நம்ம என்னென்ன செய்யணும், எளிய முறையில் வீட்டில் மகா சிவராத்திரியை வழிபடுவது எப்படி, என்ன பிரசாதங்களை வைக்கணும், பல ரகசியங்களை இந்த பதிவில் உங்களுக்காக கொடுக்குறேன். முழுமையா பாருங்க. மகா சிவராத்திரிக்கு தயாராகுங்கள். அன்றைய நாள் விண்ணிலிருந்து மண்ணிற்கு வரும் நமது நாயகனை நம்மில் உணர்ந்தால் சகலமும் கைகூடும், சகலமும் கைகூடும். பாருங்கள். சர்வார்த்திரி சித்தி யோகம், சிவயோகம், சரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம் அனைத்தும் சேர்ந்து மகா சிவராத்திரி என்று வருகிறது. ஜோதிட ரீதியாக மூன்றுக்கும் மேற்பட்ட யோக நாள்கள் கூடினால் அந்த நாளில் நாம் செய்யும் எல்லா காரியமும் நமக்கு கோடான கோடி நற்பலன்களை தரும். அவ்வாறு ஐந்து சக்தி மிக்க யோக நாளுடன் தான் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி வர இருக்கின்றது. மார்ச் எட்டு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் சனிக்கிழமை அதிகாலை ஆறு மணி வரைக்கும் நாம் நம்முள் சிவனை எண்ணத்தால், வார்த்தையால், மந்திரத்தால், உணர்வால் உணர்ந்தோம் என்றால் நம்மையே அறியாமல் நாம் புது பயணத்தை நோக்கி செல்ல முடியும். ஆம், மகா சிவராத்திரி என்பது ஒவ்வொரு உயிரும் தன்னை உயிர்ப்பித்துக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீகமான நாள். இந்த ஆண்டு இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காலங்காலமாய் நீங்கள் முன்னேற வேண்டும் என்ற ஆசைகள் அத்தனையும் இந்த ஆண்டு உங்களுக்கு கை கொடுவதற்கு அற்புதமான வாய்ப்பு. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு யோகத்தையும் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல சொன்னது சர்வார்த்திரி சித்தி யோகம். அப்படின்னா என்ன? சர்வமும் கைகூடும் யோக நேரம் என்று அர்த்தம். இது இந்த ஆண்டு சூட்சமமாக மகா சிவராத்திரி முழுவதும் வருகிறது. அன்றைய நாள்ல நம்ம என்ன வேணும்னு மனமாற எண்ணி செய்கின்றோமோ அதுபோல் நம் எண்ணத்தை நூறு சதவீதம் அடைய வைக்கும். நம்ம எப்படி மாதம் மாதம் சோடச கலையை பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் இந்த சர்வார்த்திரி சித்தி யோகம் என்பது. ஜோதிடத்தில் இருக்கிறவங்க பெரிய பெரிய விஐபிக்கு இந்த யோகத்தை மட்டுமே கோடிட்டு காமிப்பாங்க. அந்த நாளில் போய் பூஜை பண்ணுங்க, அந்த நாளில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அந்த நாளில் இந்த யாகம் பண்ணுங்க, அந்த நாளில் அன்னதானம் பண்ணுங்க, அந்த நாளில் பதவி ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அற்புதமான நாள். ஸோ மகாசிவராத்திரி என்று உண்மையாகவே இந்த பிறப்பில் நீங்கள் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையை நீங்கள் அந்த இறைவனிடம் கேட்கக்கூடிய இந்த சர்வார்த்தி சித்தி யோகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவது யோகம் சிவ யோகம். இந்த யோகத்தோட ஸ்பெஷல் என்னன்னா, இந்த யோகம் சிவநாமங்களை மந்திர செய்பவர்களுக்கு சிவன் ஏதோ ஒரு சூட்சமமாக வந்து வழி நடத்துவார். இயல்பாகவே மகாசிவராத்திரி என்று நம்மை சூழ்ந்து எங்க வேணாலும் சிவன் இருக்கலாம். அதனால எல்லோரையும் சிவனாய் பாருங்கள் என்று தான் சொல்லுவோம். அது அகத்திலும் புறத்திலும் நம்மை சுத்தி இருப்பவர்கள் மூலமாக. அதுவும் சிவயோகத்துல வரும்போது சிவனுக்குரிய மந்திரங்களை சொன்னா அற்புதத்தின் அற்புதம். அடுத்தது சனி பகவானுக்கு பிடிச்ச சிரவண நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினத்துல நம்ம எள் தீபமும் தேங்காய் தீபமும் போடுவதன் மூலமாக சனி தோஷம், சனி கிரகங்கள் சார்ந்து ஏதோ ஒரு தடைகள் உங்கள் வாழ்வில் இருக்கு, திருமணமாகல, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கு, ஏழரை சனியால பெரும் பாதிப்புகள் இருக்கு அப்படின்னா நான் இனி சொல்லக்கூடிய வழிபாடுகளை செஞ்சீங்கன்னா அதுல மாற்றங்கள் கிடைக்கும். அடுத்தது சுக்கிர பிரதோஷம். சுக்கிரன் ஆசிகளை தரக்கூடிய வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷம். இயல்பாகவே மகாசிவராத்திரிக்கு ஒரு நாள் முன்னாடி வந்துடும். ஆனா இந்த ஆண்டு பிரதோஷத்தோடு சேர்ந்து சக்தி மிக்க மகாசிவராத்திரியாக வருகிறது. ஸோ சிவராத்திரி தொடங்குறதுக்கு முன்னாடியே நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க பிரதோஷ விரதம் இருந்து இறைவனை பிடித்து கொண்டால் உங்கள் வாழ்வில் பிடித்த அத்தனை எதிர்மறைகளும் காணாமல் போகும். ஆதலால் அன்றைய தினத்துல பிரதோஷ சூட்சும விரதத்தோடையே நம்ம மகாசிவராத்திரியை தொடங்கலாம். அதற்கப்புறம் மகாசிவராத்திரி வருது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து மகாசிவராத்திரியை நான்கு யாமங்களாக பிரித்துள்ளார்கள். இந்த நான்கு யாமமும் நம்ம விரதம் இருக்கணுங்களாக குருஜி அப்படின்னா, விழிச்சிட்டு இருக்கணுமாங்க குருஜி அப்படின்னா, நீங்க உண்மையான ஆன்மீக பாதையில போகணும்னு நினைச்சீங்கன்னா, உண்மையாகவே ஆன்மீக அதிர்வலைகளோடு வாழ்க்கையில சகல செல்வங்களை அடையணும்னு நினைச்சீங்கன்னா, நான்கு யாமங்களும் ஏதோ ஒரு சிவ ஆலயம் இருக்கக்கூடிய இடத்துல, சிவ பூஜைகள் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலே அற்புதங்கள் ஏற்படும். ஸோ அதை முன்னிட்டு தான் நம்ம மகா சிவராத்திரி அன்று திருவண்ணாமலையில மிக பிரம்மாண்டமான முறையில கிரிவல பாதையில சிவ பூஜைகள், சிவ மந்திர ஜபங்கள், சிவ நடன ஆட்டங்கள் என பல அற்புதத்தை ஏற்படுத்தியிருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க திருவண்ணாமலை கிளம்பி வாங்க, சிவனையும் சித்தனையும் கொண்டாடுவோம். அதை பற்றி கடைசியில இன்னும் முழு விவரங்கள் தரேன். அடுத்தது ஸோ பிரதோஷ வேலை தொடங்குது. வெள்ளிக்கிழமை காலை எந்திரிச்சு முதல்ல தலைக்கு குளித்துக் கொள்ளுங்கள். பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், ஆண்கள் எலுமிச்சம்பழம் தேய்த்து குளியுங்கள். அதற்கு பிறகு ஈரத்து ஈர உடலில் இருக்கக்கூடிய ஈரத்தோடு வந்து நின்று கிழக்கில் இருக்கக்கூடிய சூரியனை பார்த்து ஓம் நமோ நாராயண ஓம் நம சிவாய என்கின்ற மந்திரங்களை இரண்டு மந்திரங்களையும் இருபத்தி ஏழு முறை இருபத்தி ஏழு முறை மந்திர ஜபம் செய்யுங்கள். அதற்கு பிறகு உங்க வீட்டுல முந்தின நாளை வில்வத்தை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நாள்ல வில்வம் கிடைப்பதே அரிது. ஏன்னா சிவராத்திரியில வில்வத்தை கையில வச்சிருந்தாவே சிவ வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வில்வத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க, அருகம்புல்லையும் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அன்னைக்கு சித்தி யோகம், சித்தி யோகம்னா சித்தி கணபதியை, சக்தி கணபதியை நம்ம வழிபடலாம். ஸோ அன்றைய காலையில வில்வத்தை வச்சு மனமாற பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இன்ற நாள் முழுவதும், இன்றிலிருந்து நாளை வரைக்கும் நான் சிவநாமங்களை என் மூச்சாய், பேச்சாய், செயலாய், பார்வையாய் வெளிப்படுத்துவேன் என்று சிவ சிவ என்கின்ற மந்திர ஜபத்தை மட்டுமே மூச்சா வச்சுக்கங்க. அதற்கப்புறம் சரியாக நான்கு மணிக்கு மறுபடியும் ஒரு முறை குளித்து விட்டு உங்க வீட்டுல ஒரு வெத்தலையில வெத்தலை மேல மஞ்சள்ல ஒரு சின்ன பிள்ளையார பிடிச்சு வைங்க. அதற்கப்புறம் ஒரு சிவலிங்கத்தை கையால பிடிச்சு வைங்க. இது மகா சிவராத்திரி சிவலிங்கம். அதற்கப்புறம் ஒரு பெரிய தட்டு எடுத்து அது முழுதும் கல்லுப்பை பரப்பி அதுக்கு சென்டர்ல ஒரு அகல் விளக்கு ஏற்றி அந்த அகல் விளக்குக்கு முன்னாடி இது வச்சிருங்க. இது வெள்ளிக்கிழமை பிரதோஷ நேர மகாலட்சுமி வசிய சிவபூஜை. ஓகேங்களா? ஏன்னா சுக்கிர பிரதோஷத்தன்று செய்யறவங்களுக்கு மகாலட்சுமி வசியம் கிடைக்கும். அடமான நகையெல்லாம் திரும்பி வீட்டுக்கு வரும். எதிர்பாராத பணவரவு பெருகுங்கிறது சத்தியம். பயன்படுத்திக்கலாம். எல்லாம் வச்சுக்கிட்டு ஓம் சிவ சிவ ஓம். நான் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் அனைவரும் சேர்ந்து இரவு முழுவதும் சிறப்பு மந்திர ஜபத்துல சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இது. எல்லாருமே சொல்லலாம்னா இந்த மந்திரம் எல்லாருமே சொல்லலாம். சில மந்திரங்கள் குடும்பத்தஸ்தரை சொல்லக்கூடாது, பிராமணர்கள் மட்டும் சொல்லணும் அப்படின்லாம் சில மந்திரங்களை சொல்லுவாங்க. ஆனா நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஓம் சிவ சிவ ஓம் அப்படிங்கிறது சித்தர்கள் ஒரு சாதாரண மனிதர்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெறணும், அவங்க இந்த பூலோகத்துல ஆனந்தமாக வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படிங்கறதுக்காக வெளிப்படுத்திய ஒரு மந்திரம்தான் ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம். இந்த மந்திரத்தை அன்று நாங்க திருவண்ணாமலை ஜபம் செய்ய இருக்கின்றோம். அற்புதங்கள் ஏற்படும். நீங்க அந்த மந்திரத்தை சொல்லி சிவபூஜையை பண்ணிருங்க. நான் உங்களுக்கு காமதேனு மந்திரத்தை அனுப்பி விடுறேன் டெலகிராம் லிங்க்ல. அந்த மந்திரத்தை முழுசாக படிச்சுட்டு பிரசாதமாக நீங்க அந்த நேரத்துல பொறிக்கடலை வையுங்க. அதற்கு அப்புறம் வாய்ப்பு இருந்தால் சக்கரை பொங்கல் வச்சு சிவராத்திரியை தொடங்கலாம். வழிபாடுகளை முடிச்சதுக்கு அப்புறம் தூப தீபங்கள்லாம் காமிச்சுக்கிட்டு அந்த மஞ்சள் அப்படியே வச்சிருங்க. சிவராத்திரி முழுவதும் அந்த மஞ்சள் இருக்கட்டும். பிரசாதத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு ஆறு மணிலிருந்து விரதத்தை தொடங்கிருங்க. முதல் ஆறு மணிக்கு முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, முதல்ல அருகம்புள்ள வச்சு விநாயகர் பகவானை வரவழைச்சு சிவராத்திரி முழுவதும் நான் விரதம் இருக்க போறேன், இந்த விரதம் எனக்கு தடைபடாமல் திருப்தியாக முடியணும்னு வேண்டிக்கங்க. வச்சுட்டு ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை ஒரு நூத்தி ஆறு முறை சொல்லிட்டு, ஓம் சிவசிவ ஓம் நூத்தி ஆறு முறை சொல்லிட்டு, அதற்கப்புறம் ஏதோ ஒரு தெய்வீகமான புராண நூல்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அல்லது சிவபுராணத்தையாவது மனதார படிங்க. இல்லைன்னா இதே மந்திர ஜபத்தை தொடர்ந்து நீங்க செய்யலாம்.
இது ஆறு மணியில இருந்து சரியாக நீங்க ஒரு ஒன்பது மணி வரைக்கும் இதுல இந்த விஷயங்களை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆன்மீக ரீதியான விஷயங்களை பார்க்கலாம், கேட்கலாம், படிக்கலாம். அதற்கப்புறம் சரியாக ஒன்பது மணிக்கு மீண்டும் ஒரு முறை நீங்க அடுத்த பூஜையை செய்யணும். முதல் பூஜை விநாயகருக்கும் சிவனுக்கும். இரண்டாவது பூஜை நீங்க செய்ய வேண்டியது சிவசக்திக்கு செய்யணும். அர்த்தநாரீஸ்வரர் நேரம் என்று சொல்லக்கூடிய நேரம். இந்த நேரத்துல நீங்க அந்த இடத்துல குங்குமத்தால சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை, முதல்ல அருகம்புல்லால அர்ச்சனை பண்ணிட்டு திருநீரால அர்ச்சனை பண்ணிருங்க. இரண்டாவது ஒன்பது மணிக்கு பண்ணும்போது குங்குமத்தால அர்ச்சனை பண்ணிட்டு மறுபடியும் வில்வத்தால அர்ச்சனை பண்ணுங்க. அப்ப சொல்லும் போது ஓம் அர்த்தநாரீஸ்வரரே நமோ நம, ஓம் அர்த்தநாரீஸ்வரரே நமோ நம மந்திரத்தை நூத்தி ஆறு முறையும், அதற்கப்புறம் சிவசக்தி ஓம் மந்திரத்தை நூத்தி ஆறு முறையும், ஓம் சிவசிவ ஓம் மந்திரத்தை நூத்தி ஆறு முறையும் ஜபம் செய்து தூப தீபங்களை காமிச்சுக்கங்க. அப்ப தண்ணீர் மட்டும்தான் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் எதுவுமே எடுத்துக்க கூடாது. அதற்கப்புறம் சரியாக இந்த ரெண்டு பூஜையை மிஸ் பண்ணினாலும் பரவாயில்ல, நீங்க மகா சிவராத்திரியோட ஹை பீக் டைம், இந்த பேரண்டத்திலிருந்து பூலோகத்திற்கு அந்த நேரத்துலதான் சிவன் இறங்குறாரு. அதை தான் லிங்கோத்பவ நேரம் என்று சொல்கின்றோம். அந்த நேரம் சரியாக பதினொன்னு முப்பதுல இருந்து பன்னெண்டு முப்பது வரைக்கும் இந்த ஒரு மணி நேரம், இந்த ஒரு மணி நேரம் இந்த பிரபஞ்சத்துல யார் ஒருவர் முதுகுத்தண்டை நேரா வச்சு கழுத்தை சீராக வச்சு தன் அகத்தில் சிவநாமங்களை சுவாசத்தை வாசில கவனம் வச்சு சொல்றாங்களோ அவங்களுக்கு சூட்சமமான வழிமுறையில அவங்க அவங்க வாழ்க்கைக்கு தேவையான ஞானமும் தெளிவும் செல்வமும் அறிவும் ஆனந்தமும் அத்தனையுமே கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த நேரத்துலதான் பல சித்தர்கள் ஞானம் அடைஞ்சிருக்காங்க, சித்தி கிடைச்சிருக்கு, பல காரியங்களை அவங்க கையாண்டு பெரும் மாற்றத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த லெவன் தேர்ட்டி டு ஒன் முழுமையாக நீங்க சிவனை தவிர வேற எதையுமே உங்கள் எண்ணத்தில் வைக்கவே கூடாது. ஓம் சிவசிவ ஓம் இந்த முத்திரை வச்சுக்கணும். இதை லிங்கோத்பவர் முத்திரைன்னு சொல்லுவோம். லிங்கத்தை கொடைஞ்ச மாதிரி ஒரு உருவத்தோட சில கோயில்கள் நீங்க பார்ப்பீங்க, அதுதான் லிங்கோத்பவர். இந்த கையை ரெண்டு கை இப்படி வச்சுக்கணும். இந்த முத்திரையை வச்சுட்டு ஓம் சிவசிவ ஓம், ஓம் சிவசிவ ஓம், ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திர ஜபத்தை மட்டுமே செய்யுங்கள். அப்ப நீங்க பூஜைகள் பண்ண வேண்டியதில்லை, புனஸ்காரங்கள் பண்ண வேண்டியதில்லை. நூறு சதவீதம் இந்த முத்திரையை மட்டுமே வைத்துக் கொண்டால் போதும். உங்களோட லெப்ட் பார்ட் ஆஃப் the பாடியும் right part of the பாடியும், அதாவது சிவ பாடியும் சக்தி பாடியும், யிங் யாங் அப்படின்னு சீனர்கள் சொல்லுவாங்க, இந்த ரெண்டு பாடியையும் இணைக்கக்கூடிய ஒரு சூட்சம நேரம் இதுதான் அர்த்தநாரீஸ்வரர் சிவசக்தி சூட்சம ரூபம். இந்த ரூபத்தை வச்சுக்கிட்டு ஓம் சிவசிவ ஓம நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்குள்ள நடராஜர் ஆடிவிடுவார், ஆடுவார். ஆடக்கூடிய வாய்ப்பை நீங்களே உங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஒரு மணி நேரம் விடாத மந்திர ஜபத்தை செய்யுங்கள்.
செய்த பிறகு வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் சிவலிங்கத்திற்கு தூப தீபம் காட்டிட்டு அதற்கப்புறம் படுக்கிறதுனாலும் படுக்கலாம். இல்லை அதற்கப்புறம் நீங்க மறுபடியும் சிவனை சார்ந்த ஏதோ ஒரு ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்ப்பதோ, சிவனுக்கான மந்திரங்களை பார்ப்பதோ, இல்லை வெட்ட வெளியில போய் நடங்க, மொட்டை மாடியில போய் நடங்க. ஏன்னா வானில இருந்து இயல்பாகவே அந்த நாள்ல இயற்கையாகவே எனர்ஜி இறங்கும். அப்ப நம்ம வெட்ட வெளியில நடக்கும் போது நம்ம உடல்ல அந்த எனர்ஜி வந்து இறங்கும். ஓகேங்களா? இது சிவராத்திரியோட பிசிக்கல் எனர்ஜி ரிசீவாவே நீங்க இதை பயன்படுத்திக்கலாம். மந்திர ஜபம் மென்டல் எனர்ஜி ரிசீவ் பண்ணி தரும், பிசிக்கல் எனர்ஜியாகவும் நீங்க ரிசீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை இதை ஏற்படுத்தி தரும். அதற்கப்புறம் சரியாக ஆறு மணி தான் நிறைவு நேரம். ஆறு மணிக்கு நீங்க சிவன், பார்வதி, முருகர், விநாயகர், லட்ச் மகாலட்சுமி, குபேரர் அத்தனை தெய்வங்களை மனதார நினைச்சு உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை மந்திரங்களையும் சொல்லி உங்க வீட்டுல நீங்க சிவனுக்கு ஒரு சிறப்பு பிரசாதத்தை பால் சார்ந்து இனிப்பு, அதாவது பால் கற்கண்டுன்னு சொல்லுவாங்க, பனங்கற்கண்டுலையும் பாலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறைவனுக்கு வச்சுட்டு இந்த சிவராத்திரிக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லா வல்ல ஈசனுக்கு நன்றி. இந்த நொடி முதல் நான் சிவநாமங்களுடன் நேர்மையாய் நியாயமாய் சிவ வழிபாடுகளை, சிவ பூஜைகளை, சிவமந்திரங்களை தினந்தனமும் பயன்படுத்துவேன் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அவ்வாறு வேண்டிக் கொண்டு நீங்க இந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். அந்த மஞ்சளை கரைச்சி உங்க வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுட்டு உங்க வீட்டோட வாசல்ல மேல ஓம் சிவசிவ ஓம் அப்படின்னு மஞ்சள்லையே எழுதிட்டு கொஞ்சம் மஞ்சள்ல ஒரு அஞ்சு ரூபாய் காசை உருட்டி கொண்டு வந்து உங்க கல்லாப்பெட்டியில வைத்து விடுங்கள். அதற்கப்புறம் நீங்க மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு உறங்க செல்லலாம். தேவை இருந்தால். எனர்ஜி வந்ததுக்கப்புறம் உறக்கமே வராது, தேவை இருந்தால் உறங்கலாம். ஸோ இது நான் சொல்றது ரொம்ப ரொம்ப எளிய முறையில மகா சிவராத்திரி என்று உங்க இல்லத்திலையும் உள்ளத்திலையும் சிவனை ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை என்றாலும் இந்த மகா சிவராத்திரிக்கு விரதம் இருந்தால் உங்களுள் கடவுள் வருவதை நீங்கள் உணர்வீர்கள். புரிஞ்சுதுங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதத்தின் உச்சம். நான் இதை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டு மகா சிவராத்திரிக்கு திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி கிடைக்கும். அங்க கிரிவல பாதையில சந்திரலிங்கம் குபேரலிங்கத்திற்கு அருகில சக்தி மிக்க வாழையம்மன் பூஜையோட இந்த மகாசிவராத்திரியை தொடங்குறோம். நம்மளோட நிகழ்வு மார்ச் எட்டாம் தேதி மாலை நான்கு மணிக்கு தொடங்குது திருவண்ணாமலையில. அனைவரும் வாருங்கள். அன்றைய தினத்துல நாங்க செய்யக்கூடிய வாழையம்மன் பூஜையில இருபத்தி ஏழு நட்சத்திரம் அன்பர்களுக்கும் செல்வ வசியமாகணும் அப்படிங்கறக்காக இருபத்தேழு நட்சத்திர கும்ப பூஜையும், பதினெட்டு சித்தர்களின் ஆகர்ஷணம் பெறுவதற்கான பதினெட்டு சித்தர்களுக்கான யாகமும், நூத்தி எட்டு விதமான மூலிகைகளை வைத்து வாழையம்மன் பூஜையை செய்ய இருக்கின்றோம். வாழையம்மனை கூப்பிட்டால் குலதெய்வமும் அங்கு வந்து நிற்பார்கள் என்பது நூறு சதவீதம் உண்மை. வாழையம்மன் தான் சித்தர்களின் குலதெய்வமே. சித்தர்களின் குலதெய்வமும் நம் குலதெய்வமும் யாக வேள்வியில் மந்திர ஜபங்களை செய்து ஆகர்ஷணங்கள் செய்ய இருக்கின்றோம். அதுல உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. நேரா முடிஞ்ச அளவுக்கு வாங்க. வர முடியாதவங்க உங்க பேரை சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க.
வாழையம்மன் பூஜையில இதுவரைக்கும் கலந்து கொண்டவங்களுக்கு என்ன வேணும்னு நினைச்சு பூஜையில கலந்துக்கிறாங்களோ அது கிடைச்சிருக்கு. இந்த ஆண்டு நம்ம வாழையம்மன் பூஜைக்கு எப்படி கே உங்களோட சங்கல்பம் பண்ண சொல்றோம்னா, என்ன வேணும்னு சங்கல்பம் பண்ண சொல்றோம். குழந்தை பிறப்பு வேண்டும், ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படின்னு என்ன தேவையோ அதை எழுதி உங்க பேரு, ராசி, நட்சத்திரத்தை எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா அதை வச்சு சங்கல்பம் பண்ணுவோம். நான் சொல்றேன், உங்களுக்கு நடக்கும். இந்த யாகத்துல உங்க பேரை சங்கல்பம் பண்ணி நான் உங்க பேரை மூலிகையில எழுதி அந்த அக்னியில கொடுத்தாவே. ஸோ இந்த ஆண்டு மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரா வாங்கன்னு தான் சொல்றோம். ஆன்லைன்ல பதிவு பண்றவங்களுக்கும் நேரா வர்றவங்களுக்கும் சிறப்பு பானலிங்கங்கள், சக்கரலிங்கங்கள், ஸ்ரீ சக்கரங்கள், அதற்கப்புறம் ருத்ராட்ச மாலைகள், மூலிகை திருநீர் பை, தன ஆகர்ஷண பை, மூலிகை வசிய ரசமணி போன்ற சூட்சமமான செல்வ பொருட்களை தர இருக்கின்றோம். கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்யுங்க. நீங்க பேரை பதிவு செய்யும் போது என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து உங்களோட பேரை சங்கல்பம் செய்யுங்க. உங்களுக்காக இந்த பூஜையை நான் செய்யறேன். கண் கூட நீங்க பார்க்கலாம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரும் செல்வ சூட்சும மாற்றங்கள் ஏற்படுவதை. ஒரு ஆண்டுக்குள் மாற்றம் கிடைத்தே தீரும், சத்தியம். இதை அனைவருமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகா சிவராத்திரி திருவண்ணாமலையில் நடைபெற இருக்கின்றது. அன்றைய முப்பத்தி மூன்று நிமிஷம் நாங்க சிவனே ஆடக்கூடிய சிவ கைலாய வாத்தியத்தை வச்சு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் சிவ கைலாய வாத்தியம் வாசிச்சா ஆடும். முப்பத்தி மூணு நிமிஷம் ஆடி நம்ம உள்ள இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை மேல் நோக்கி செலுத்தக்கூடிய சூட்சமமான மந்திர ஜபங்கள், ஜோதி தியானங்களை எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அற்புதமான விஷயத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் உங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான மிக அற்புதமான பரிசு மகாசிவராத்திரி. அதுவும் நம்முடன் இணைந்து நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். வாருங்கள், சிவனாய் ஒரு நாள், சித்தனாய் ஒரு நாள் வாழலாம். ஏனென்றால் இது பேர் நம்ம சித்தன் ராத்திரின்னு வச்சிருக்கோம். சிவனால் தலையெழுத்தை மாற்ற முடியுமான்னு ஒரு கேள்வி வந்தா முடியும், சித்தர்கள் மூலமாக. அந்த சித்தனாய் நீங்கள் வாழறதுக்கு இந்த மகா சிவராத்திரியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்றைய தினத்தில் நீங்கள் அனைவருமே உங்கள் நட்சத்திர சித்தர்களாய் மாறக்கூடிய சூட்சமங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நம்மளோட நிகழ்வுல. வாருங்கள், அனைவருமே வளம் பெற்று நலம் பெற. நான் சொன்ன வழிபாடுகளை வர முடியாதவங்க வீட்டிலேயே செய்யுங்க, வர முடிஞ்சவங்க கிளம்பி வாங்க. மகா சிவராத்திரிக்கு மார்ச் எட்டு வெள்ளிக்கிழமை மாலையிலிருந்து ஆண்கள் அனைவரும் மஞ்சள் நிற ஆடையை போட்டுக்கிட்டு வாங்க, பெண்கள் அனைவரும் சிவப்பு நிற ஆடைகளை போட்டுட்டு வாங்க என்று அன்புடன் சொல்லிக் கொள்கின்றேன். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற. இது இல்லாம மகா சிவராத்திரி ரெண்டு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் சிவராத்திரியின் உச்சகட்டமான பிரம்ம முகூர்த்த நேரத்துல சிவன் ராத்திரி கிரிவலம் வர இருக்கின்றோம். எங்கு? திருவண்ணாமலையில.
ஸோ அந்த நிகழ்வில் நீங்கள் வந்தீங்கன்னா எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும், எல்லா விதங்களிலும் வெற்றியும் கிடைக்கும். அனைவரும் வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஜெய் ஆனந்தம். எல்லோரும் இன்புற்று இருக்க வேறொன்றுமில்லை பராபரமே.